வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் காலத்தால் அழிக்கப்பட்ட அல்லது சூறையாடப்பட்ட மிக பிரம்மாண்டமான ஒரு கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்காக நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா செஞ்சி தாங்க வந்திருக்கிறோம். செஞ்சியில் இருக்கிற செஞ்சி கோட்டை இருக்குது இல்லைங்களா? செஞ்சி கோட்டைக்கு வெங்கடராமர் கோயில் இருக்கும். வெங்கடராமர் கோயிலுக்கு பேக் சைடில் இருக்கிற ஒரு பெரிய மலை இருக்குது. அந்த மலைக்கு பின்னாடி இருக்கிற ஒரு கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடத்துக்கு நம்ம வரும்போதே நம்மளை முதல்ல முதல்ல நம்மளை வரவேற்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய தேரடி. இந்த தேரடியை பார்க்கும்போதே தெரியும் இங்கே எவ்வளோ பெரிய தேர் ஓடி இருக்கும் அப்படின்றத நம்ம கெஸ் பண்ண முடியும் நம்மளால். அதற்கடுத்து நம்ம பார்க்க போவது நம்மளை மிகவும் பிரமிப்பில் ஆழ்த்தக்கூடிய ஒரு பெரிய 12 கால் மண்டபம். இந்த மண்டபத்தோட தூணை பார்த்தாலே நீங்கள் ரொம்ப பிரமிச்சு போயிடுவீங்க. அதுமாரி அழகான தூண்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 12 தூண்கள் இருக்குங்க. இந்த மண்டபத்தை மேலே ஏறத்துக்கு மொத்தம் வந்து 4 திசையிலையும் படிக்கட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு திசையில் இருக்கிற படிக்கட்டுலேயும் ரெண்டு பக்கமும் வந்து அழகான சிற்பங்களை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து அண்டரண்ட பச்சை. அண்டரண்ட பச்சைனா ஒரு பிரம்மாண்டமான பச்சை. அதில் 2 தலை இருக்குது. அந்த பச்சைக்கு 2 தலை இருக்குது பாருங்கள். ஒரு யானையை கூட தூக்கி வச்சுருக்குது கையில். அந்தளவுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு சிற்பம் அது. இன்னொரு படிக்கட்டு பக்கம் பார்த்தோன்னா யாழி, அன்னப்பறவை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யானை சிற்பம் அப்படின்னு சொல்லிட்டு 4 திசையிலையும் வந்து ஒரு பெரிய படிக்கட்டு ரெண்டு புறமும் எல்லா சிற்பங்களை வடிச்சிருக்காங்க.
மண்டபத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூணிலையும் வந்து அழகான சிற்பங்கள் இருக்குது.
நீங்கள் நிறைய கோயிலில் பார்த்துருப்பீங்க, அந்த தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனிதர்களுடைய சிற்பங்கள்லாம் இருக்கும். அதாவது அந்த கோயிலுக்கு திருப்பணி செய்தவங்களுடைய சிற்பங்களை அந்த மண்டப தூண்களில் செதுக்கி வச்சுருப்பாங்க. அதே போல் இந்த மண்டப தூண்கள்லேயும் வந்து ஒரு அரசன் போல ஒருத்தர் இருக்கார், அரசி இருக்காங்க. அது மாதிரி வந்து திருப்பணி செய்தவங்களுடைய சிலைகள்லாம் அந்த தூணில் சிற்பங்களாக செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த மண்டபத்திலிருந்து அந்த கோயிலுடைய ராஜகோபுரத்தை பார்க்கறது மிகுந்த ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த 12 கால் மண்டபத்திலிருந்து ஒரு 200 மீட்டரில் இடது பக்கமும் வலது பக்கமும் ஒரு மண்டபம், சின்ன சின்ன மண்டபம், 2 மண்டபம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பார்க்கும்போது இந்த கோயில் எந்தளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு நிலப்பரப்பில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்மளால் யூகிக்க முடியும். இந்த கோயிலின் ராஜகோபுரத்தின் வாசப்படியில் பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் புராண கதைகளை வந்து சிற்பமும் அடிச்சிருக்காங்க. ஒரு ஒரு சிற்பத்தை பார்க்கும்போதும் ஒரு ஒரு கதை நமக்கு ஞாபகத்துக்கு வரும். நம்ம இப்போ கோயிலுக்கு உள்ளே போக போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 இயருக்கு முன்னாடி இந்த கோயிலில் வந்திருந்தேன். அப்போ இந்த கோயில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருந்துச்சு பாருங்கள். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே கோயிலுக்கு வந்திருந்தேன். எப்படி வந்து முப்புதர்கள் புதர்கள் அதிகமாக இருக்க பாருங்கள். முள் காடுன்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு மோசமாக இருந்துச்சு இடம்.
அதே இடத்த இப்போ கவர்மெண்ட்டு தொழில்துறை வந்து எடுத்திருக்காங்க. எடுத்து பக்காவாக இந்த இடங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு புற்களை வந்து போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு 6 மாதம் கழித்து போனீங்கன்னா செம சூப்பராக இருக்குங்க அந்த கோயில். எல்லாமே வந்து அருமையாக க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக புற்களை நட்டு தண்ணி பாய்ச்சிட்டு வராங்க. இன்னும் ஒரு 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 3 மாதம் 4 மாதம் கழித்து போனால் கூட இந்த அருமையான கோயில் இருக்கும். இந்த கோயிலுடைய பிரம்மாண்டத்தை நீங்கள் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கனாக்கா ஃபுல்லாக மண்டபமாக இருந்திருக்கும். ஃபுல்லாகவே மண்டபமாக இருந்திருக்கும். அந்த கருவறைக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் 2 கோயில் இருக்குது. அதுலேயும் மண்டபம் இருந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் மண்டபம் இருந்த பகுதி. இதெல்லாம் மண்டபம் இருந்த பகுதி. இப்போ கருவறையில் சாமி எதுவுமே இல்லை, எம்டியாக தான் வச்சுருக்காங்க. இதே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி, இல்லை ஒரு 400-500 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் எப்படி இருந்திருக்குன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு 400 வருஷம் பின்னாடி கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள், இந்த கோயில் எப்படி இருந்திருக்கும், இதை சுற்றி வந்து காம்பவுண்ட்ஸ்லாம் எப்படி இருந்திருக்கும், அந்தாண்ட மண்டபங்கள்லாம் எப்படி இருந்திருக்கும். இது திருவிழாவை கற்பனை பண்ணி பாருங்களேன். திருவிழா நடந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்னு நினச்சி பாருங்களேன். செமையாக இருந்திருக்குங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டருக்கு உள்ளே வந்தால் தான் அந்த கோயில் இருக்குது. இதே கோயில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயல்வெளி மாதிரி இருக்குது. ஃபுல்லாக வயல்வெளியில் தான் அந்த கோயில் இப்போதைக்கு. இந்த கோயிலை சுற்றி வயல்வெளி தான் இருக்குது. இதே வந்து அந்த 400 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, அப்போ கற்பனை பண்ணி பாருங்களேன், இதை சுற்றி ஊர் இருந்திருக்கும் இல்லையா, ஃபுல்லாகவே ஊர் இருந்திருக்கும், ஊர் மக்கள்லாம் இருந்திருப்பாங்க. எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தாக்கா அப்பப்பா செமையாக இருக்குங்க. இந்த கோயிலை வந்து இங்கேருந்து பாருங்களேன், இந்த ராஜகோபுரம் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மண்டபம்லாம் எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு பாருங்கள். இது தாயார் மண்டபமாக இருந்திருக்கும். இதெல்லாம் தாயார் கோயிலாக இருந்திருக்கும். இதை இசைத்தூண் மண்டபம்னு சொல்கிறாங்கங்க. அதுக்காக யாரும் கல் கில்லு எடுத்து தட்டிடாதீங்க, ஏன்னா டேமேஜ் ஆகிடும். சொல்கிறாங்க இசைத்தூண் மண்டபம்னு சொல்கிறாங்க, ஒவ்வொன்றும் ஒரு சத்தம் வரும்னு சொல்கிறாங்க. இவ்வளவு அருமையான பட்டாபிராமர் கோயிலுக்கு செஞ்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போங்க. நன்றி, வணக்கம்.